வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Kubota MU5501 tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்பே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota MU5501 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அக்ரியில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது Kubota MU5501 டிராக்டருங்க. 55 HP power கொண்ட இன்ஜினுங்க. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்ஜினுங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய இன்ஜினுங்க. அதே போல் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரே 1200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர், டைனமோ எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய இன்ஜின்கிறனால வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவுமே சொகுசாக இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தேனி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Kubota MU5501 tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota MU5501 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota MU5501 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.